Tamil Nadu நிலவியல் அமைப்பால் மூன்று பக்கங்களும் கடலால் சூழப்பட்டு இயற்கையாகவே வளமிக்க நாடாக திகழ்கிறது. பண்டைய தமிழக துறைமுகங்கள் பல அயல் நாடுகளுக்கு பொருள்களை ஏற்றுமதி செய்த சிறந்த துறைமுகங்களாக விளங்கின. அந்த வகையில் சங்ககாலம் தொட்டே சிறந்த துறைமுக நகரமாக விளங்கிய தொண்டி என்னும் ஊர் தமிழகத்தின் தொல்லியல் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக, சங்க இலக்கிய ஊராக இன்றளவும் விளங்குகிறது. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை இதுவரை முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் தொல்லியல் அகழாய்வுகள் செய்து பல சான்றுகளை இந்த உலகிற்கு வெளிக்காட்டி வருகிறது. இந்த அகழாய்வுகள் வழி பண்டைய தமிழர்களின் வாழ்விடங்கள், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், துறைமுக நகரங்களின் சிறப்புகள் தெரிய வந்துள்ளன. அந்த வகையில் தொண்டி நகரின் சிறப்பையும் தமிழக தொல்லியல் துறை இரண்டு முறைகள் அகழாய்வு செய்தன. தமிழகத்தின் கொற்கை, அழகன்குளம் ஆகிய துறைமுகங்கள் தங்களுடைய செல்வாக்கை இழந்தபோது பெரும் சிறப்புடன் விளங்கிய துறைமுகமாக தொண்டி துறைமுகம் இருந்துள்ளது. வளமையும் செழுமையும் மிகுந்த துறைமுகமாக விளங்கிய தொண்டி துறைமுகத்தை கைப்பற்றுவதில் பண்டைய பேரரசுகளுக்கிடையே போர்கள் நடந்ததற்கான சான்றுகளும் செய்திகளும் இலக்கியங்களே பதிவு செய்யப்பட்டுள்ளன. சோழர் படைகள் இலங்கை நாட்டின் படைகளை தொண்டி நகரத்தில் வைத்து தோற்கடித்து விரட்டியதும் ஆர்ப்பாக்கம் கல்வெட்டில் பதியப்பட்டுள்ளது. கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு முதல் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தில் தொண்டி துறைமுகம் கிழக்கு நாடுகளுடன் வணிகத்திற்கு முக்கிய தளமாக நகரமாக விளங்கியது என்பதை இங்கு கிடைத்த சீன நாட்டின் மண்பாண்டங்கள் குறித்த தொல்லியல் முடிவுகள் தெளிவாக உரைக்கின்றன. நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமூக மக்கள் பண்டைய காலம் முதல் வாணிபத்தில் சிறந்து விளங்கியதை பல்வேறு குறிப்புகள் வெளிப்படுத்துகின்றன. ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் பர்மா போன்ற நாடுகளில் நகரத்தார் மக்கள் பெரும் செல்வம் படைத்தவர்களாக விளங்கினார்கள் என்றும் தொண்டி துறைமுகத்தின் வழியாகவே அதிகமான தேக்கு மரங்களை இறக்குமதி செய்தனர் என்றும் குறிப்புகள் உணர்த்துகின்றன. தொண்டி நகரில் அமைந்துள்ள சிவன் கோயில் கல்வெட்டு ஒன்றில் தொண்டி நகரத்தின் பெயராக பவித்ரமாணிக்கப்பட்டினம் என்று குறிக்கப்பட்டுள்ளது. இதற்கு தூய்மையான அரசன் என்பது பொருளாகும். பவித்ரமாணிக்கம் என்னும் பெயர் சோழ அரசன் முதலாம் ராஜராஜ சோழனின் பெயராகும். இதனை கருத்தில் கொண்டு பார்க்கையில் தொண்டி நகரம் முதலாம் ராஜராஜன் காலத்தில் சிறப்பிடம் பெற்றதாக துறைமுகமாக விளங்கியதை அறிய முடிகிறது. முதலாம் ராஜராஜன் ஆட்சி காலத்தில் செப்புக்காசு ஒன்றை தமிழக தொல்லியல் துறையினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டதை வைத்து இந்த பகுதி சோழர்களின் ஆதிக்கமிக்க பகுதியாக விளங்கியதை தொல்லியல் துறையினர் உறுதி செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்கு, தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் தமிழக தொல்லியல் துறை இப்பகுதியில் அமைந்துள்ள தொண்டியம்மன் கோவில் மேட்டுப் பகுதியில் அகழாய்வு மேற்கொள்ள முடிவெடுத்து அதற்கான பணிகளும் இறங்கினர். பாண்டிய நாட்டின் கிழக்கு கடற்கரை வழிக்கு ராஜராஜன் பெருவழி என்று பெயர் இருந்தமையை குறிப்பிடும் கல்வெட்டு ஒன்றை தமிழக தொல்லியல் துறையினர் தொண்டி அருகே நம்புதாளை சிவன் கோவிலில் கண்டெடுத்தனர். இந்த கல்வெட்டிலும் பவித்ரமாணிக்கப்பட்டினம் என்றே குறிக்கப்பட்டுள்ளது. இக்கல்வெட்டு பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது என்பது வரலாற்றறிஞர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். தொண்டி தொல்லியல் ஆய்வில் சீன நாட்டின் மண்பாண்டங்கள், சுடுமண் பொருட்கள், காதணி, வட்டு, கருப்பு பச்சை ஆகிய நிறங்களில் அமைந்த மணிகள் ஆகியவற்றை தொல்லியல் துறையினர் கண்டெடுத்தார்கள். சோழர்களின் செப்புக்காசு ஒன்றும் நாயக்கர் கால நாணயங்கள் ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டன.
தொண்டி அகழாய்வின் மூலம் சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் ஊராக தொண்டி இருந்தமையை ஐங்கரு நூறு பாடல் வரிகளின் மூலமும் சிலப்பதிகார ஊர்கான் காதை வரிகளின் மூலமும் தொல்லியல் துறை உறுதி செய்திருக்கிறது. மேலும் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலத்தில் பவித்திர மாணிக்கப்பட்டினம் என்றும் மேலும் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலத்தில் பவித்திர மாணிக்கம் என்னும் பெயரில் தொண்டி விளங்கியதை கல்வெட்டுச் சான்றுகள் உரைக்கின்றன. இலக்கியங்களில் சிறப்பு பெற்ற கடற்கரை துறைமுக நகரமான தொண்டி தமிழக வரலாற்றிலும் சோழ பாண்டிய வரலாற்றிலும் சிறப்பிடம் பெற்ற ஊராகவும் திகழ்கிறது. மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.